பாசுரம் 2. தோன்ற காரணம். பெருமாயன் பேரன்றி பேச்சிழல் தாய் தந்தை உயிராகின்றாய் இமையோர் தலைவா என்றார் ஆழ்வார். இவர் திருவடி உறவினால் என்னப்பன் என்கிறார் மதுரகவி. கடலும் மலையும் விசும்பும் தொழாய் நெஞ்சம் கோட்பட்டார் நம்மாழ்வார். அவன் கண்ணன் இருப்பிடம் நம்மாழ்வாராகிற திருப்பதி வேங்கடம் திவ்யதேசம் என்று மதுரகவி சொன்னவுடனே அவர் நாவில் இன்ப அமுதம் ஊறியது. அவனாகிற கண்ணன் சிக்கன மதுரகவிக்கு அருள் செய்பவன் ஆனான். திருப்பாற்கடலையும் மலையையும் விசும்பையும் கடைந்தும் கிடந்தும் அல்லலுற்று அவன் மேவும் வைகுந்தம் என்றும் ஓடிய ஆழ்வாரை சிக்கன சரணடைந்து கண்ணன் இசைவு பெற்றதை இன்புற்று பேசி இனியராகிறார். பாடல்.
நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்று அறியேன். குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே.
விளக்கப்பொருள். ஒரு அடியார் அன்பர் தன்னுடைய அகத்துப் பெருமாளுக்கு நித்திய திருவாராதனம் செய்பவர். ஆழ்வார் திவ்ய பிரபந்தங்களைச் சொல்லி அவர்தம் வெற்றிலை சீவல் பெட்டியில் திருசால கிராமமாய் எம்பெருமான் வாசம் செய்வன். இவர்தாம் திருவாராதனம் செய்த அமுதுபடியை நித்தியம் உண்ட பிறகு வெற்றிலை உண்ணும் காலத்தில் திருசாலக்கிராமத்தை பாக்கென்று வாயிலிடுவித்து கொண்டு பின்னர் உணர்ந்து திருசால கிராமத்தை இப்படி செய்துவிட்டோமே என்று மனம் நொந்து கண்ணீர் வடிப்பார். இவரின் இந்த சிரமத்தை கண்ட அடியார் ஒருவர் இந்த சாலக்கிராம எம்பெருமானை தான் அழைத்துச் சென்று தன் இல்லத்தில் வைத்து திருவாராதனம் செய்ய அன்றிரவே அவர்தம் கனவில் தோன்றிய கண்ணன் ஆழ்வார் பாசுரங்களில் இன்புற்று அந்த அடியாரின் வாயின் அமுதின் ஈரத்தில் திருமஞ்சனம் காணப்பெற்று இன்பம் எய்தி இருந்தேன், என்னை இப்படி சிரமத்தில் விட்டீரே, மீண்டும் அவரின் ஈரத்தமிழில் இன்புற்று திருமஞ்சனம் கண்டருளவே விரும்புகிறேன், என்னை அவரிடம் சேரும் என்றான். பெருமாயன் என்னப்பன் இருப்பிடம் குருகூர் நம்பி நம்மாழ்வார் காரிமாறன் சடகோபன் என்று நாவினால் சொல்லப்பெற தொல்லை இன்பத்தின் இறுதி கண்டேன். இப்படி மாயன் கண்ணன் நம் பக்கல் மாலும் காதலும் பாசமும் பேரன்பும் கொண்டவன் என்று ஆழ்வாரின் அருளால் உணர்ந்து அருள் பெற்ற அடியேன் மேவினேன் நாடிச் சேர்ந்தேன். அவன் கண்ணபிரான் தேவபிரான் தொலைதூரன் இவன் அருகில் இருப்பவர் நம்மாழ்வார். இவனாகிற நம்மாழ்வாரால் அவனாகிற கண்ணனை பொன்னடியின் மெய்மையை, அதாவது துயரறுக்கும் அதனால் சுடர் ஒளிரும் திருவடி நம் தீமை எண்ணித் துயரடியாய் இருந்து நம் துயர் மீட்டு சுடரடி ஆகும் என்ற மெய்மையை உணர்ந்து பொன்னடி என்றது. தேவு மற்றறியேன் எம்பெருமாமாயனை அல்லது ஒருமாத் தெய்வம் மற்றும் உடையமோ யாமே என்ற ஆழ்வாரின் கருத்து பொருளின் கேள்வி உணர்ந்து ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் யாதும் இல்லா அன்று நான்முகன் தன்னொடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான் ஆதிப்பிரான் என்னப்பன் என்று அறிவித்த விடை உணர்ந்து பிரிதொன்று தெய்வம் இல்லை தேவு மற்று அறியேன் குருகூர் நம்பி பா இன் இன்னிசை, அதாவது இசைவித்து என்னை உன் தாளினைக் கீழ் இருத்தும் அசைவில் அமரர் தலைவர் தலைவா என்பது உணர்ந்து தொண்டர்க்கு அமுது உண்ண சொல்மாலைகள் சொன்னேன் அண்டத்து அமரர் பெருமான் அடியேன் என்பது உணர்ந்து நாக்கொண்டு மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன் என்பது தேறி உணர்ந்து குருகூர் நம்பி பாவினை நாவினால் நவிற்றும் இன்பம் எய்தி திரிவேன். இப்படி திரிவதாவது பெருமான் என்னப்பன் நம்மாழ்வாராகிற திவ்யதேசத்தில் குடிபுகுந்து உள் உறைபவனாய் மகிழ்வெய்தி இன்பக்கடலில் நம்மை திளைக்க வைக்க பிரபந்தங்களை அருளி ஆழ்வாரின் இன்மொழியாக நமக்கு பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச் சாபம் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் இழிந்து புகுந்து இசைப்பாடி ஆடி உழிதரக் கண்டோம் என்று இசைவித்தான் என்பதை பறைசாற்றித் திரிவோம். வீவு இல் காலம் இசை மாலைகள் ஏத்தி மேவப்பெற்றேன் விண்ணோர் பெருமான் கண்ணனை என்றும் ஆழியம்மான் தன்னை நாயலால் இசைமாலைகள் ஏத்தி நன்னப்பெற்றேன் என்றும் வினை நோய்கள் கரியவே எல்லா பொருளும் விரித்தானை எம்மானை மாற்றமாலை புனைந்து ஏத்தி மகிழ்வு எய்தினேன் என்றும் விண்ணோர் பெருமான் தன்னை உரிய சொல்லால் இசைமாலைகள் ஏத்தி உள்ளப்பெற்றேற்கு அரியது உண்டோ என்றும் குன்றம் ஒன்றால் மழை காத்த பிரானை சொல்மாலைகள் சூட்டும் விதி எய்தினம் என்ன குறை நமக்கே என்றும் பெருமானைச் சொல்மாலைகள் சொல்லுமாறு அமைக்க வல்லேற்கு இனி யாவர் நிகர் அகல்வானத்தே என்றும் வானக்கோனைக் கவி சொல்ல வல்லேற்கு இனி மாறுண்டே கண்ட ஆற்றால் தனதே உலகு என நின்றான் தன்னை வன்தமிழ் நூற்க நோற்றேன் அடியார்க்கு இன்பமாரியே என்றும் இவனாகிற நம் சடகோபன் பெருமையையும் அவனாகிற என்னப்பன் பெருமாயன் மேன்மையையும் நீர்மையையும் உண்மை புரிந்து குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிந்து கண்ணன் நாமம் நாவினால் நவிற்றும் இன்பம் எய்தி மேவினேன் அவன் பொன்னடி மெய்ம்மையே என்கிறார் மதுரகவி. நாக்கொண்டு மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன் என்கிற வரப்பு எல்லை தாண்டாமல் ஆழ்வாரின் திருவடி சரணம் என்கிறார்.